வணக்கம். இதில் வந்துட்டு இல்லறத்தில் இருக்கவங்க இறைநிலையை வந்துட்டு அடைய முடியுமா அப்படின்ட்டு ஒருத்தர் வந்துட்டு ராமகிருஷ்ண கிட்ட கேட்குறாரு. அப்படி கேட்கும் பொழுது ராமகிருஷ்ண பர பரமஹம்சர் வந்துட்டு என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்குறோம். அவர் வந்து கண்டிப்பாக முடியும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. சரிங்களா? ஆனால் அந்த கணவன் மனைவி வந்துட்டு எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்கிறாரு. சரிங்களா? இப்போது அந்த சுகபோக நாட்டம் வந்துட்டு இன்னும் பாக்கி இருக்குது அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு அந்த அது மேலே நாட்டம் வந்து இருக்கவங்க அந்த இல்லறத்தில் வந்துட்டு இருந்துக்கிட்டே அவங்க வந்து இறைவனை வந்துட்டு நாடணும். அது எப்படி அப்படின்னா, உங்களுடைய மனதை நீங்கள் வந்துட்டு அந்த கடவுள் பக்கம் நீங்கள் வந்து திருப்பிட்டு திருப்பிட்டு நீங்கள் அதுக்கான வேலைகளை நீங்கள் அதுக்கு அது அந்த அந்த நோக்கம் வந்துட்டு நிறைவேறத்துக்காக நீங்கள் வந்துட்டு அதுக்கான காரியங்களில் அந்த காரியங்களில் நீங்கள் வந்துட்டு ஈடுபடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அதே மாதிரி வந்து ஒரு கையினால் நம்ம கட கடவுளுடைய தாமரை திருவடிகளை வந்துட்டு நம்ம வந்து வச்சுக்கணும். சரியா? ஒரு கையை, இந்த மற்றொரு கையினால் நம்ம நம்முடைய கடமைகளை வந்து செய்யணும். சரிங்களா? அப்படின்னா பார்த்துக்கோங்க, நம்ம அந்த ரெண்டுத்துக்குமே நம்ம ஈக்குவலான நம்ம அந்த நம்ம வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம அந்த இறைவனை வந்துட்டு நம்ம வந்துட்டு அடையணும் அப்படின்ட்டு அந்த பாதையில் போ போகிறவங்களால அந்த வாழ்க்கை அப்படிங்கிற வந்து அந்த அந்த ஒரு சம்சார வாழ்க்கையில் வந்து ஒரு பிடிப்பு வந்து அவங்களுக்கு வந்து இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அவங்க வந்துட்டு நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டும் பொழுதையும் உங்கள் கணவருக்கும் இல்லை உங்கள் மனைவிக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு சேவை செய்கிறதையும் அந்த கடவுளுக்கு செய்கிறதா நீங்கள் வந்துட்டு நினைங்க அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. சரிங்களா? அதே மாதிரி சாதாரணமாக அந்த கணவன் மனைவி வந்துட்டு அந்த அவங்க வந்துட்டு இந்த உடல் தொடர்பு வந்துட்டு அவங்க வந்து வைப்ப அவங்க வந்து வைக்கிறது கிடையாது. சரிங்களா? ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு அந்த கட கடவுளுடைய பக்தர் பக்தர்களாக அவங்க வந்து வாழ்க்கை வந்து நடத்திட்டு இருக்கும் பொழுது அவங்களுக்கு அவங்க பேசுகிறது, அவங்க சிந்திக்கிறது எல்லாமே அந்த கவ கடவுளை பற்றியே பேசுவாங்க. அதே மாதிரி அவருடைய சேவையிலேயே அவங்க வந்து இருப்பாங்க. அதே மாதிரி அவரை பற்றி நினைக்கிறதுலையே அவங்களே காலம் வந்துட்டு போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி தான் அந்த இல்லற வாழ்க்கையில் வந்துட்டு இருக்கவங்க இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை அவங்க வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கடவுளை வந்து அடைய முடியும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. சரிங்களா?
இப்போது இந்த மாதிரி வந்துட்டு இருக்கணும் அப்படின்னா முதல்ல அவங்களுடைய தேவைகள் வந்துட்டு வந்து நிறைவேறி இருக்கணும் இல்லையா? அப்போது அவங்களுடைய தேவைகள் வந்துட்டு நிறைவேறதுக்கான மினிமமாக அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய உணவு, உடை, உறைவிடம், சரிங்களா? இதை அவங்க வந்துட்டு அவங்க அவங்க வந்துட்டு நம்ம அவங்க வந்து அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அவங்க வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த கட கடவுளுடைய சிந்தனையே நமக்கு அதுக்கப்புறமா தான் வரும் இல்லையா? அப்போ தான் நம்மளாம் வந்து குழந்தைங்களும் மனைவியும் நம்மளை வந்துட்டு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக நம்ம வந்து வச்சுப்பாங்க இல்லைங்களா? அப்படின்னு சொல்ல அப்போ அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் நீங்கள் அவங்களுடைய தேவைகளை வந்துட்டு நிவர்த்தி பண்ணிக்கிட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அவங்கள வந்துட்டு உங்கள் பாதைக்கு வந்து நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவங்க வந்து இருக்கணும்னா அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு ஒரு நல்ல ஒழுக்கங்கள் வந்துட்டு அவங்ககிட்ட இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அந்த கடவுளுடைய அருள் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கணும். அதே அதே மாதிரி மன வேற்றுமை வந்துட்டு அவங்களுக்குள்ள இருக்கவே கூடாது, சரிங்களா? அவங்களுக்குள்ள மன வேற்றுமை வந்து இருக்கவே கூடாது. ஏன்னா மன வேற்றுமை வந்துட்டு மன பொருத்தம் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்துட்டு வாழ்க்கையை வந்து பீஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும் இல்லையா? இல்லைன்னா அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு ஒரு வாழ்க்கையாக அது இருக்காது அவங்களுக்கு இல்லையா? அதே மாதிரி வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து பிள்ளைங்க வந்து சொன்ன பேச்சை வந்து கேட்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. என்ன அந்த மாதிரி நிறைய தடங்கல்களும் வந்துட்டு நமக்கு வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம அந்த நோய், அந்த அதே மாதிரி நமக்கு அந்த ம துன்பம் துன்பம்னா வந்து நமக்கு வந்து வரக்கூடிய ஏதாவது வந்து ஒரு மன கஷ்டம், அதே மாதிரி மனைவி, அதாவது வறுமை, அதே மாதிரி இந்த ம மனைவியோட மனைவி கூட வந்துட்டு இந்த மனஸ்தாபம், அதே மாதிரி இந்த இந்த மூர்க்கத்தனமாக இருக்கக்கூடிய அந்த பிடிவாதம், இந்த மாதிரி நிறைய வந்து து துர்க்குணங்கள்லாம் வந்து இருக்குதான். ஆனால் இந்த மாதிரிலாம் இருந்து இருந்தாலுமே அதுக்கெலாம் நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுக்காம நம்ம நம்மளுக்கு தேவையானதை மட்டும் நம்ம நம்ம மனதை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துடணுமா அப்படின்ட்டு ஒருத்தர் கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நீங்கள் வீட்டை விட்டு வந்து ஒட்டுக்கா வந்து ஒரேடியாக நீங்கள் வந்து வெளியே வந்துடணும்னு அவசியம் இல்லை. கொஞ்ச நாளைக்கு ஒரு வந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து ஒன் நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு உட்காந்து நீங்கள் வந்து உங்கள் தனிமையில் நீங்கள் உங்களுடைய அந்த இறை சிந்தனை இறை சிந்தனையில் நீங்கள் வந்து இருக்கணும்னு சொல்கிறாரு.
சரிங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அப்போ அப்போ அதான் சொல்கிறாரு. அதே மாதிரி சேற்று மீன் வந்து இப்போ வந்து எப்படி இருக்குது அதை மாதிரி வந்து வாழணும்னு சொல்கிறாரு. அது என்னென்னா, குடும்பத்துலேருந்து விலகி அவ்வப்போது தனிமையில் சேர்ந்து தெய்வ தியானத்தில் நம்ம வந்துட்டு ஈடுப நம்ம வந்துட்டு ஈடுபடணும். அப்போ தான் வந்துட்டு நமக்கு அந்த பக்தி வந்து உண்டாகும். நம்ம வந்து பற்றின்றி வந்து வாழ முடியும். அந்த சேற்று மீன் வந்துட்டு சேறில் தான் வந்து வாழணும் இல்லையா? அந்த சேத்தை விட்டு அது வந்து வெளியே போக முடியாது என்ன. ஆனால் அந்த சேறு வந்துட்டு அது மேலே ஒட்டாது என்ன. அது போல தான் நீங்கள் என்ன அந்த சேத்து மீன் வந்துட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த நம்ம வாங்குகிற ஒரு மீன்லையாவது வந்து சேறு இருக்குங்களா? நான் பா அந்த மாதிரி இப்போ பார்த்துக்குமா என்ன பார்த்துக்குமா என்ன இல்லையா? அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி வந்துட்டு இல்லவே இல்லை இல்லையா? அப்போ அந்த சேத்து மீன் வந்து சேத்து மீன் வந்துட்டு அந்த சேறை வந்து ஒட்டாது இல்லை. அதே போல தான் அவங்களும் வந்துட்டு அந்த பற்று வந்துட்டு இல்லாமல் அந்த ப அந்த இல்லறத்தில் இல்லறத்தில் வந்துட்டு வாழணும் ஆ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பாலை போ போல போன்று தான் நம்ம மனதில் வந்து வச்சுக்கணும். ஆனால் பாலை நம்ம தனியாக நம்ம அப்படியே வந்து வச்சிருந்த வச்சிருந்தோம்னா, நம்ம இல்லறத்தில் இருக்கும் பொழுது பால் போல் நம்முடைய மனதை வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா அது வந்து தண்ணியில் வந்து கலந்துரும் இல்லையா? அதனால் பாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது வந்து தயிராக்கி கடைஞ்சி வெண்ணெய் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த இல்லறம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நம்ம இருக்கும் பொழுது நமக்கு அந்த வெண்ணெய் வந்து தண்ணியில் வந்து ஒட்டாது இல்லையா? அதை அதை தான் அவர் சொல்கிறாரு. இதை நான் வந்து போன வீடியோலையுமே நான் வந்துட்டு சொன்னேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போது ஞானம் பக்தி அப்படிங்கிற வெண்ணெயை நம்ம வந்துட்டு கடைஞ்சி எடுத்துட்டு நம்ம வந்துட்டு நம்ம அந்த இல்லறத்தில் வந்துட்டு இருக்கணும். அப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக நான் வந்துட்டு கடவுள் வந்துட்டு இல்லறத்தில் வந்துட்டு அடைய முடியும். அதுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, உலக கடமைகள் எல்லாமே நம்ம செய்யணும் சரியா? நமக்கு உள்ள தே கடமைகள் எல்லாமே செய்யணும். ஆனால் நம்ம மனதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடவுள்கிட்ட வைக்கணும் சரிங்களா? நான் கூட வந்து என்னுடைய என்னுடைய வேலைகளை நான் செய்துட்டு இருக்கும் பொழுது, ஆனால் என்னுடைய மனதை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாமி பாட்டு வச்சுப்பேன். ஏதாவது வந்து ஒரு ஒரு ஸ்டோரியோ இல்லை ஏதாவது வந்து ஒரு நல்ல விஷயங்களோ நான் வந்து கேட்டுகிட்டே இருப்பேன். நம்முடைய மனதை மட்டும் நம்ம அந்த கடவுள்கிட்ட வச்சுக்கிட்டு வச்சுட்டு நம்ம நம்ம வேலைகளை செய்யலாம் சரிங்களா? அது மாதிரி செய்தோம்னா அந்த கடவுளுடைய அருள் வந்து நமக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் சரிங்களா?
அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த இல்லறத்தில் வந்துட்டு வந்து இருக்கவங்க அவங்க வந்துட்டு அந்த அந்த ஒரு வந்து ஒரு ஒரு பெண்ணை வந்துட்டு அவங்க வந்து ஒரு பராசக்தியை தான் பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த ப அந்த சாமி மாதிரி தான் அவங்க வந்து பார்ப்பாங்களே தவிர அவங்க வந்துட்டு அந்த ஒரு இது ம அவங்களுடைய பார்வையே வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? அவங்க பார்க்குற பார்வையே வந்து ஒரு ஒரு பெண்ணை பா அவங்க பார்க்குற பார்வை வந்துட்டு வேறு மாதிரி இருக்கும். சரி, அப்புறம் வந்துட்டு அதே மாதிரி வந்து அந்த இடை இந்த வந்து இந்த நாட்டத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து இந்த முன்னிரண்டு குழந்தைகளை வந்துட்டு பெற்ற அப்புறமா அவங்க வந்துட்டு அந்த ஒரு உடன்பிறப்பை போல் அவங்க வந்து வாழ்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வந்து பக்த ஒரு பக்தர்களாக வந்து மாறி சேவகன் சேவகியாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு அவங்களுடைய இல்லறம் வந்து பார்த்திங்கன்னா வித்தையினுடைய இல்லறம். சரிங்களா? அந்த வித்தை அப்படின்னா அந்த கட அந்த கடவுள் சொல்கிறாங்க இல்லையா, க இறைத்தன்மை உடைய வந்து வித்யா வித்யாதேவி. அப்போது அந்த மாதிரி அவங்க இருக்கும் பொழுது அங்கே பகவான் பக்தர்கள் என்று அவர்கள் எப்பொழுதுமே அவங்கள வந்துட்டு ஒரு ஒரு வந்து ஒரு மகிழ்ச்சியாக அவங்கள வந்து அவங்க.